திமுகவோட BLA 2க்கு தெரிஞ்சது கூட பிஎல்ஓக்கு தெரியல. சில இடங்கள்ல பிஎல்ஓ கூட BLA 2 வந்து கூட போய் ஹெல்ப் பண்றாங்க. இந்த BLA 2 அப்படின்றது திமுக காரங்க கிட்ட மட்டும் தான் இருக்காங்க கேட்டா இல்ல, அதிமுக பாஜக எல்லார்கிட்டையும் எலெக்ஷன் ஸ்ட்ரக்சராகவே வந்து BLA 2 அப்படின்றது வந்து ஒரு அங்கம் தான். இந்த BLA 2ஓட பொதுவான வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்களும் அன்னைக்கு எலெக்ஷன் பதிவு பண்ற நாள் அன்னைக்கு உள்ள போய் உட்காருவாங்க, அவங்களால அப்ஜெக்ஷன் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ECI வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இயக்கத்தை சேர்ந்தவங்க தான் BLA 2. So இவங்க பிஎல்ஓக்கு ஹெல்ப் பண்றதுக்கு கூட போகலாம் அப்படின்றத வந்து ஈஸியாக அவங்களுக்கு கொடுத்துருக்க பவர். ஸோ இப்போ பிஎல்ஓக்கு வேலை செய்ய முடியல, தனி ஆளா போய் அத்தனை ஓட்ஸை கவர் பண்ண முடியலன்னு இயக்கங்களை சார்ந்த BLA 2 இவங்க கூட ஜாயின் பண்ணா இன்னைக்கு அதை வச்சு கூட ஒரு பொய் பிரச்சாரம் செய்யறாங்க, திமுகவோட ஆட்களை உள்ள அனுப்பி ஓட்ஸை வந்து கவர விரும்புறாங்கன்னு. நல்லா புரிஞ்சுக்கணும் மக்கள். SIR form fill பண்றது அப்படின்றது உங்களுடைய ஓட்டுரிமையை தமிழ்நாட்டுல வந்து பதிவு செய்யறதுக்காக செய்யக்கூடிய முயற்சி தான். இது எந்த அரசியல் இயக்கத்தை சார்ந்து நம்மளால தனியா வந்து காட்ட முடியாது. ஆனா இங்க இருக்கக்கூடிய பல இயக்கங்களுக்கு BLA 2னா என்னன்னே முதல்ல தெரியல. புதுசா வந்தவங்களுக்கு BLA 2 இருக்கக்கூடிய இயக்கங்கள்ல BLA 2 ஆக்டிவா இல்ல, ஆட்களும் இல்ல. BLA 2 இருக்கக்கூடிய ஒரே ஸ்ட்ராங்கான இயக்கமா இன்னைக்கு திமுக இருக்கு. அவங்க பிஎல்ஓக்கு பக்கபலமா நின்று தெருக்கள்ல அவங்க இறங்கி பிரச்சாரம் பண்ற நிலைமையில இருக்கு. யாரோட ஓட்டும் இங்க தட்டி பறிக்க முடியாது. ஃபார்ம் 6 கொடுத்து புது தலைமுறை வாக்காளர்கள் உள்ள வந்து சேர்த்து தான் ஆகணும். ஸோ நம்ம யாரையும் வந்து வேண்டாம்னு சொல்லல. இப்ப திமுகவுடைய முதல் பணி என்னவா இருக்குன்னா, திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கறத விட, மீண்டும் ஆட்சிக்கு வரணுன்றதை விட, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிட்டிசனுக்கும் வாக்குரிமை வாங்கி தர்றது முக்கியம்னு சொல்லிட்டு களத்தில் நிற்கிற திமுக தான். SIR முதல்ல வரும்போது எதிர்த்து முதல் குரல் கொடுத்ததும் திமுக தான். இன்னைக்கு SIR நம்ம வந்து புறக்கணிக்க முடியாது. இன்னைக்கு வந்து கோர்ட்டுக்கு அகேன்ஸ்டா நம்ம தான் கேஸ் போட்டோம், நடத்திட்டு இருந்தோம். பட் ஸ்டில் SIR நடந்தே ஆகணுன்ற கட்டாயம் வரும்போது இன்னைக்கு முதல்ல களத்தில் நிற்கிறதும் திமுக தான். SIR வேணாம்னு சொன்ன முதல் குரலும் நாம தான். SIRக்கு அகேன்ஸ்டா கேஸ் போட்டவங்களும் நாம தான். இன்னைக்கு அந்த SIRக்காக ராத்திரி பகலா சேர்ந்து இன்னைக்கு களத்துல இருக்கிறதும் வந்து திமுக தான். இது காரணம் நம்மளுடைய ஓட்டுரிமையை நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னுக்காக. இங்க யாரும் திமுகவுக்கு ஓட்டு போடுறவங்களுக்கு மட்டும் SIR form fill பண்ணி கொடுக்கறதுக்காக போல, எல்லாருக்குமான ஃபார்ம். முக்கியமா சோ கால் புதுசா வந்தவங்க வந்து ஜென்சின்னு சொல்றாங்களே, அந்த புதிய தலைமுறை வாக்காளருக்கும் சேர்த்து தான் வந்து நீங்க நம்ம உழைச்சிட்டு இருக்கோம். நம்ம அவங்களுக்கு ஃபார்ம் மட்டும் தான் ரெடி பண்ணி கொடுக்குறோம், நம்ம அவங்களுக்கு மறுபடியும் ஓட்டு மட்டும் தான் வாங்கி கொடுக்குறோமே தவிர்த்து திமுகவுக்காக இதை வந்து நம்ம செய்யல. எல்லா கட்சியினருக்கும் எல்லாருக்கான ஒரு விஷயம் தான் இன்னைக்கு SIR வந்து தமிழ்நாட்டுல பாத்துட்டு இருக்கோம். நம்மளுடைய ஒரே குறிக்கோள் என்ன அப்படின்னா, இங்க பாசக்திகள் கால் வைக்க விட மாட்டோம் அப்படின்றதுல திராவிடம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அது திமுக தமிழ்நாட்டிலையும் டீலிமிட்டேஷன்ல ஆரம்பிச்சு எல்லா பிரச்சனைகளுக்கும் முதல் குரல் தமிழ்நாடு கொடுக்குது. நாம எல்லா மாநிலத்துக்கும் முன்னோடி மாநிலமா வந்து செயல்பட்டு இருக்கோம். அந்த வகையில SIR சரியா கையாளுறதுக்கான ஒரு விஷயத்தையும் வந்து நாம மாடலா மாத்துறதுக்கான விஷயம் வந்து பண்ணிட்டு இருக்கு. ஸோ இது முரண் கிடையாது, இது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா மாறிடுச்சு. அதனால நம்ம SIRக்காக களத்தில் நின்றுட்டோம்.